கடகராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போகுது, குடும்பம், தொழில், வியாபார ரீதியாக எப்படி இருக்க போகுது, லாபம் வருமானம் எப்படி இருக்க போகுது, பணவரவு எப்படி இருக்க போகுது, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லி இந்த விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் 7/9/2025 அன்று ஆவணி பௌர்ணமி வருதுங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாளில் தெய்வ சக்திகள்லாம் அதிகரித்து காணப்படும்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுறதால சந்ததிகள்லாம் நலம் பெறுங்க. குறிப்பாக இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு செய்கிறதும் அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. 12 பௌர்ணமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபடுறதால வாழ்க்கையில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெற செய்யுங்க. இந்த நாளில் செய்யப்படும் தெய்வ தரிசனம் மற்றும் தெய்வ வழிபாட்டுக்கு அதிக சக்தி இருக்குங்க. பொதுவாக மற்ற நாட்களில் செய்யும் வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற விசேஷமான நாட்களில் செய்யப்படும் வழிபாடுகளுக்கு சக்தி அதிகங்க. அதுலேயும் சந்திரன் ஆதிக்கம் அதிகம் உள்ள பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்றதும், வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சாலும், சத்யநாராயணா பூஜை செஞ்சாலும், எப்படி வழிபட்டாலுமே அதனோட பலன் 2 மடங்காக கிடைக்குங்க. நிலா காலம் எல்லாமும் தமிழர்களுக்கு விழா காலம்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு மாசத்துலேயும் வரும் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யறதால அனைத்து விதமான செல்வ நலன்களும் வீடு தேடி வருங்கிறது நம்பிக்கை. அதுபோல் ஆவணி மாசத்துல வரும் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபட்டா பல நாட்களாக எத்தனை முயற்சி செய்தும் தீராத கடன் பிரச்சனைகள்லாம் தீருங்க. பணவரவு அதிகரிக்குங்க. திருமண தடையெல்லாம் நீங்கும். கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வரா கடன்லாம் வந்து சேருங்க. மேலும் வீட்லேயும் வாழ்க்கையிலையும் சுபிட்சம் உண்டாகுங்க. மேலும் இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசி நாயர்களுக்கு பொருளாதார வசதி ஓரளவுக்கே இருக்குங்க. செலவுகள்லாம் ஏற்பட்டாலும் சமாளிச்சிருவீங்க. நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்துக்கோங்க. அது மூலமாக தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் தவிர்க்கலாங்க. பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு இருக்குங்க. திருமண முயற்சிகள்லாம் அனுகூலமாக முடியுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. இருக்கும் வேலையில இருந்து வேறு வேலைக்கு இப்போது முயற்சிக்க வேணாங்க. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்றது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள்லாம் இப்போதைக்கு வேண்டாங்க. சக வியாபாரிகள் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள்லாம் எதுலேயுமே ஈடுபட வேணாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால் மனசுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகுங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதா இருக்குங்க. நீங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட மேலும் நன்மைகள்லாம் வந்து சேருங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முடங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே வேகம் பெறுங்க. எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. வாக்கு நாணயம் உண்டாகுங்க. முக்கிய நபர்கள் நட்பு கிடைக்கிறதோட அவங்களால நன்மையும் உண்டாகுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்பவும் கவனமாக எதையும் செய்யறது நல்லதுங்க. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இருக்குங்க.
உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமையெல்லாம் தோன்றி மறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு பாராட்டுகளை பெறுவீங்க. அரசியல் துறையினர் படிப்படியான வளர்ச்சியெல்லாம் பார்ப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பாடங்களில் சந்தேகங்களும் உடனுக்குடன் போக்கிக் கொள்ள ஆசிரியர் உதவி கிடைக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு குருவின் சுப செலவு உண்டாகுங்க. அவருடைய பார்வை உங்களுடைய சங்கடத்தை எல்லாம் போக்குங்க. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு குணமாக்குங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குங்க. புதிய வீடு, நிலம், வாகனம் என்ற கனவெல்லாம் நனவாகுங்க. மேலும் சில காரியங்கள்ல எதிர்மறையாக நடக்குங்க. பொதுவாக நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எப்படியும் நடந்துருங்கிற நம்பிக்கை இருக்குங்க. ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பழகும் மனிதர்களோட வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமாங்கிற சந்தேகம் ஏற்படுங்க. கிரக அமைப்பு சலிப்பை உண்டாக்கினாலும் பாதிப்பை உண்டாக்காம காப்பாத்திடுவாங்க. இனிப்பும் கசப்பும் மாறி மாறி பலன்கள் தருங்க. ராகுவுக்கு குரு பார்வை உண்டாகிறதால உங்களுக்கு இருந்த சங்கடமெல்லாம் விலகுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வழக்குகள்லாம் சாதகமாக முடியுங்க. செல்வாக்கு உயருங்க. தாய் வழி உறவுகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால வேலைகள்லாம் வெற்றியாக முடியுங்க. வரவு அதிகரிக்கிற நேரங்க. செவ்வாய் பகவான் எடுக்கும் முயற்சிகள்லாம் வெற்றியாக்குவார். வியாபார முன்னேற்றம் அடையுங்க. தன குடும்பஸ்தானத்துல கேதுவும் சூரியனும் சஞ்சரிக்கிறதால குடும்பத்தினரை அனுசரித்து செல்றது நல்லதுங்க. மேலும் காரியங்களும் முயற்சிகளும் தங்குதடையின்றி நடைபெறுங்க. நீண்ட கால திட்டங்கள்லாம் நிறைவேறுங்க. கணவன் அல்லது மனைவியின் உடல்நிலையில சுகமும் முன்னேற்றமும் உண்டாகுங்க. குடும்பத்துல அந்யோன்யமும் ஒற்றுமையும் ஏற்படுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவாங்க. பரிகாரமா நீங்க சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் அம்பாளை நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது மனக்குழப்பத்தை நீக்குங்க. தெளிவான முடிவுகள் எடுக்க உதவும். மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக முன்னேற்றமான பலன்கள் கிடைக்குங்க. சில இடங்கள்ல வேலையில சிறு சச்சரவு உண்டாகும். சில இடங்கள்ல போராட்டமாகவும் உழைக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நடக்குங்க. வியாபாரத்தில் விற்பனையும் செல்வமும் அதிகரித்து உங்கள் வங்கி இருப்பை அதிகரிக்க கூடுங்க. புதிய முயற்சிகள்லாம் நம்பிக்கையோட ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களோட வேலை திறமையை பாராட்டும்படி இருக்குங்க. பதவி ஏற்றம், ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழியெல்லாம் உண்டாகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகரிக்குங்க. தொழிலை மேம்படுத்த தொழில்நுட்பத்தோடு செயல்படுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள்லாம் அகலுங்க. பிள்ளைகளால் மன நிம்மதி, மகிழ்ச்சி உண்டாகுங்க. பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க சலிப்பு இல்லாமல் உழைக்க வேண்டியிருக்குங்க.
கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்துறையில் சாதனை படைப்பாங்க. சின்ன திரையிலையும் பிரகாசிப்பாங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை மிக நம்பிக்கையோடு இறங்குங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வருங்க. கேது 2ல் இருக்கிறதால தேவையற்ற செலவுகள்லாம் உண்டாக்கி சற்று சிரமத்தை தருவாங்க. நீங்கள் எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, வியாபார விஷயத்தில் அசட்டையாக இருக்கக்கூடாது. புதிய முதலீடுகளை திட்டம் போட்டு செய்யணும். இந்த வாரம் கடகராசிக்காரர்கள் தங்கள் தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. பண விஷயத்தில் மிக சாதுரியமாக நடந்துக்கணும். மேலும் பெரியவர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் அதிர்ஷ்ட எண்கள் 2, 5ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.